ஓம் யச்சாய குபேராய வைஸ்ரவணாய தனதாந்தியாதிபதையே தனதாந்திய சம்ருத்துமே தேஹி தாபய ஸ்வாஹா. காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி துலாம் ராசி. சுக்கிர பகவானின் ஆட்சி வீடு, சனி பகவானின் உச்ச வீடு. நீதியாய் கணக்கு போட்டும் துல்லியமாய் தராசு போல் நேர்த்து பாலம் தராசி குணம் கொண்டவர்கள். பெரும்பாலும் இந்த ராசி லக்கணத்தில் பிறந்தவர்கள் நீதிமானாகவும் நீதிபதியாகவும் அட்வொகேட்டாகவும் அதிகம் வலம் வருகின்றார்கள். இவர்கள் நீதிக்கு புறம்பாய் எதையும் செய்வதில்லை. நீதிக்கு தலைவணங்கக்கூடியவர்கள். இவர்கள் ராசியில் குரு பகவானின் விசாகம் நட்சத்திரமும் ராகு பகவானின் சுவாதி நட்சத்திரமும் செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திரமும் பிறக்கின்றார்கள். இவர்கள் துல்லிய காரிய யோகம் பெற்றவர்கள், காரியத்தை கச்சிதம் வடிக்கவர்கள், எதிரியை கலங்கடிக்கும் சிம்மச்சப்பனம் போட்டவர்கள், பெரும் தொழிலதிபராருக்கும் மகா வல்லமை பெற்றவர்களாக இருக்கின்றார்கள். நாளை நடக்கும் இவருடைய சுக்கிர பெயர்ச்சி, இவருடைய ராசியாதிபதி எட்டுக்குடிய வடபரஸ்தானாதிபதி என்று அழைக்கப்படும் சுக்கிர பகவான் லாபம் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய யோகஸ்தானமான சிம்ம வீட்டில் வருகின்றார். ஏற்கனவே அந்த வீட்டில் கேது பகவான் உட்கார்ந்திருக்கின்றார். அந்த சூரிய பகவானும் உட்கார்ந்திருக்கார். அந்த கேது பகவானும் சுக்கிர பகவான் இணைந்து திரிக்கிரக உச்சபலம் என்ற விதியின்படி ஐந்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது ஆதாயங்கள் பல பெருகப் போகின்றது. எட்டுக்குடையவன் 11இல் மறைந்து ஐந்தாம் இடத்தை பிறக்கும் பொழுது ஆதாய வெளிப்பருமானம் லாட்டரி அடிக்கப் போகிறது, பெருமணம் கிடைக்கப் போகிறது, குறைந்த முதலீட்டில் சொத்துக்களாம் பெரும் ஸ்திர சொத்தாக மாறப்போகிறது இந்த காலகட்டங்களில். இந்த காலகட்டங்களில் இவர்கள் யார் என்பதை நிரூபிக்கக்கூடிய மிக பெரும் தனயோகம் வாழ்ப்பாக்கிய யோகத்தை பெறுகின்றாங்க இந்த துலாம் ராசிக்காரங்கள். இந்த துலா ராசிக்காரர்கள் ஐந்தாம் இடத்தில் உள்ள ராகுவை பார்க்கும் பொழுது ராகு ஏற்கனவே இவர்களுக்கு பல வகையான யோகங்கள் கொடுத்த கோணத்திலே ஆயத்தமாகிவிட்டார். ஆறு சனீஸ்வர பகவான் மீனப்பற்றில் அமையும் பொழுது அந்த மீனப்பற்றில் வழி வர வருமானமான வெளிநாட்டு வழி வருமானம், கிரிப்டோ கரன்சி வருமானம், லாட்ரி வருமானம், புதையல் வருமானத்தையும் கொடுத்து திக்குமுக்காட செய்யும் அளவுக்கு பணபரவை இந்த காலகட்டங்களில் கொடுக்கப்படுகிறார். இந்த துளாராசிக்கு சுக்கிர பயிற்சி சுகத்தை தரக்கூடியவர், யோகத்தை தரக்கூடியவர், வீடுமனை சுரட்சத்து யோகத்தை தரக்கூடியவர். உலகத்தை சுற்றி பார்க்கும் மிகவும் நல்ல எண்ணத்தையும் வண்ண எண்ணத்தையும் செய்தும் மகா வல்லமை பெற்றவராய் இருக்கின்றார் இந்த துலாம் ராசிக்காரர்கள். இந்த துலாம் ராசிக்காரர்களை இந்த 26 நாட்கள் அக்டோபர் நாளை முதல் நடக்கும் சுக்கிர பயிற்சி அவர்கள் வரை 26 நாட்கள் இவர்கள் வாழ்க்கையில் பணமழை பொழியப் போகின்றது. பணமழை கட்டுக்கட்டாய் கிடைக்கப் போகிறது. இந்த காலகட்டம் எழுதி வச்சுங்க பிரியமான சகோதர சகோதரிகளே, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய தொழிலை துரிதப்படுத்துங்க, உங்கள் முயற்சியை பலப்படுத்துங்க. புதிய தொழில் கான்ட்ராக்டுகளில் புதிய ஒப்பந்தங்களை நீங்கள் கையிடலாம். வெற்றி வாழ்க்கை சூடும். புதிய தொழில் வாங்க அட்வான்ஸ் கொடுக்கலாம். புதிய வீடு கட்ட அட்வான்ஸ் பண்ணலாம். வெற்றியை கொடுக்கும். வரும் 26 நாட்களும் உங்கள் வாழ்க்கையில் ஆடம்பரமான அரசாங்க வழி வேலைக்கு அட்வான்ஸ் பண்ணலாம். வேலை கிடைப்பது உறுதி. இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய தனயோகம் மனயோகம் பால்பாக்கியத்தை பெற்று மிகப்பெரிய ராஜாவை நீங்கள் மாறுவது நிதர்சனமான உண்மை. அந்த வகையில் உங்களை மிகப்பெரிய ராஜாவாக்கும் ராஜகிரகமான ராசியாதிபதி என்று அழைக்கப்படும் சுக்கிர பகவான் சிம்மத்தில் இருக்கும்போது அரசாங்க வழி ஆதாயங்களையும் அரசியல்வாதிகளையும் மிகப்பெரிய தொடர்பான மிகப்பெரிய ஆதாயத்தையும் பேங்க் வழி செக்டார் ஆதாயத்தையும் அதிகம் இந்த சுக்கிர பகவான் தரப்போகிறார். அந்த வகையில் நீங்கள் பெரும் ஆதாயத்தை பெறப்போறீங்க. ஆண்களாக இருந்தால் பெண்களாலும், பெண்களாக இருந்தால் ஆண்களாலும் ஆதாயம் அதிகப்படுவீங்க. மனைவி வழி ஸ்திரச்சொத்துகளையும் இந்த துலாம் ராசிக்காரங்கள் பெறப்போகிறாங்க. கடன் கட்டுக்குள் வரப்போகின்றது. பல விலைகள் ஆதாயம் குவிந்து மிகப்பெரிய கணிசமான ஒரு பெருந்தொகை இவர்கள் கைக்கு வரப்போகின்றது இந்த 26 நாட்களில். இந்த காலகட்டத்தில் முடிஞ்சால் நீங்கள் திரு வரங்கம் என்று அழைக்கப்படும் திருச்சி உள்ள ஸ்ரீரங்கம் ஸ்ரீ ரங்கநாதர் ஆலயத்துடைய திருப்பாதத்தை பார்த்து ஓம் சுக்கிர பகவானே போற்றி என்று அவரை வழிபட்டு மனதார ஸ்ரீ ரங்கநாச்சியாரையும் வழிபட்டு சக்கரத்தாழ்வார் கருடாழ்வார் ஸ்ரீ ராமானுஜர் வழிபட்டு ஓம் சுக்கிர பகவானே போற்றி என்று வழிபடும் பொழுது யோகங்கள் பல கிட்டும். மேலும் அருகில் உள்ள நீங்கள் தினந்தோறும் பசுமாட்டிற்கு வாழைப்பழம் அகத்திக்கீரை கொடுத்து அது வாழை தொட்டி வணங்கும் பொழுது யோகம் பல விருத்தியாகும். வெள்ளிக்கிழமை தோறும் நடக்கும் வாரங்களில் தாமரைப்பூ வெண்தாமரை மல்லிகைப்பூ அர்ச்சித்து மகாலட்சுமி ஓ மகாலட்சுமி போற்றி என்று வழிபடும் பொழுது யோகம் பல கிட்டும். ஆக மொத்தத்தில் இந்த சுக்கிர பயிற்சியா இந்த துலாம் ராசிக்காரர்கள் 26 நாட்களில் அக்டோபர் 9 வரை ஆதாயங்கள் பல கிடைத்து பேரதிர்ஷ்டமும் பெருவாழ்வு கிடைத்து அரசியலில் ராஜ வாழ்க்கை பெற்று அனைவரும் போற்றக்கூடிய மூக்கு மேல் விரல் வைத்து பார்க்கும் அளவுக்கு பெரும் பணத்தை பெற்று மிகப்பெரிய ராஜாவா 28 நாட்களில் இந்த துலாம் ராசிக்காரர்கள் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.